எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் கேசரி, அதுவும் வெல்லம் சேர்த்து கேசரி. இதில் ஃபுட் கலர் கிடையாது, சர்க்கரை கிடையாது. நிறைய பேர் இப்போ வந்து எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சாலும் இந்த ஃபுட் கலரும் சரி சர்க்கரையையும் தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் கேசரி அப்படின்னு சொன்னாலே இதெல்லாம் தவிர்த்துட்டு வெல்லம் சேர்த்தே ரொம்ப சாஃப்டாக, அதுவும் சூடு ஆறின பிறகும் ரொம்ப கெட்டிப்படாமல் சாஃப்டாக இருக்கிற மாதிரி எப்படி இந்த கேசரி செய்யலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். அவசியம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே போல் சூடு ஆறின பிறகும் சாஃப்டாக இருக்கிற மாதிரி கேசரி செய்யலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கேசரி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வெல்லம் சேர்த்த கேசரி செய்யறதுக்கு பாருங்கள், ஒரு கப்பு உப்புமா ரவைன்னு சொல்லுவாங்க, இல்லை மீடியம் ரவைன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்துகிட்டு இருக்கேன். இதுக்கு நீங்கள் நெய்யின்னு பார்த்தீங்கன்னா நெய் மட்டும் சேர்க்கறத விட கொஞ்சம் குக்கிங் ஆயிலும், அதுவும் அந்த ஸ்மெல் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஆயில் எடுத்துக்கோங்க. கடலெண்ணெய் நல்லெண்ணெய் எடுத்துக்கூடாது. ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அப்படின்னு சொன்னால் அதை விட கொஞ்சம் அதிகமாகவும் இல்லை அதே அளவு ரெண்டு குழிக்கரண்டி நம்ம நல்ல சுத்தமான நெய் எடுத்துக்கலாம். எப்போதுமே கல்யாண மண்டபங்கள், ஹோட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நெய் மட்டும் சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா சூடு ஆறுனப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நெய்யெல்லாம் செட் ஆகிட்டு ரொம்ப கெட்டியாயிடும். அந்த ஆயில் சேர்த்தாதான் உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த கேசரி. இதுதான் அந்த சீக்ரெட் டிப்ஸ். இப்போ அடுத்தது பாருங்கள், ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். எந்த கப்பில் நம்ம ரவை அளந்தோமோ அதே கப்பால் மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். முழுக்க நல் கரெக்டாக நமக்கு மூணு கப்பு தண்ணி வேணும். ரவை வறுக்கிறது, தண்ணி அளவு, வெல்லம் அளவு எல்லாமே பாருங்கள். ஒரு கலர் சேர்க்காம சர்க்கரை சேர்க்காம நம்ம வெல்லம் சேர்த்து பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த நாட்டு சர்க்கரைன்னு சொல்லி பிடிச்ச சர்க்கரையே கிடைக்குது. நல்லா டார்க்காக இருக்குது பாருங்கள். இதை நம்ம கரையை விட்டு வடிகட்டிக்கலாம். ஒன்றரை கப்பு எடுத்துக்கலாம். சர்க்கரை ஒன்றரை கப்பு எடுத்துக்கிற மாதிரி வெல்லமும் ஒன்றரை கப்பு கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஆனால் ஸ்வீட் வந்து ரொம்ப மைல்டாக தான் இருக்கும், ரொம்ப தித்திக்கிற அளவு இருக்காது. செஞ்சு முடிச்சப்பறம் அந்த கலர் பார்த்திங்கன்னா வெல்லம் சேர்த்ததை விட இது கொஞ்சம் கலர் வந்து அடர் நிறத்தில் இருக்கும். இப்போ ஒரு வாணலி எடுத்துக்கலாம். எடுத்துன்னுட்டு ரவையை முதல்ல வறுக்கணும். கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வறுக்கணும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம கொதிக்கிற தண்ணியில் வெல்லமும் சேர்த்து கரையை விட்டுருக்கோம். அப்போ என்னென்னா வெள்ளை தண்ணியிலே இந்த ரவை வேகணும். அப்படிங்கிறப்ப வறுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுக்கிறோமோ அப்போ தான் வெள்ளை தண்ணியை டைரெக்டாக அப்சர்வ் பண்ணி வேகும். பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், ரவையை வறுத்துப்போம், அதுக்கப்புறம் நார்மல் தண்ணி விடுவோம், அப்புறம் சர்க்கரை விடுவோம். அந்த மாதிரி நார்மல் தண்ணி விடுறப்ப என்ன ஆகும், உங்களுக்கு ரவை வெந்து கொடுத்துரும். ஆனால் வெள்ளை தண்ணியில் வேகிறது அப்படிங்கிறப்ப லேஸில் வேகாது. ரவையை நல்லா ஒரு நிறம் மாறணும், அதாவது கொஞ்சம் ப்ரௌன் கலரில் மாறணும். அந்த அளவுக்கு நிதானமான தீயில வறுத்துக்கணும். இப்போ நிறம் மாறிண்டே வருது பாருங்கள். இந்த சமயத்துல என்ன பண்ணணும், நம்ம எண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, முக்கால் கப்பு, அதில் ஒரு அரை கப்பு எடுத்துக்கலாம். அந்த நெய் எண்ணெயிலேயே முந்திரி திராட்சையும் போட்டுடணும், ரவையும் சேர்ந்து வறுபடணும். இது எந்த அளவுக்கு திரும்பவும் வறுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த திராட்சை என்னாகும், எண்ணெயும் நெய்யும் சேர்த்துருக்கோம் இல்லையா, அப்படியே பொரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி திராட்சை பொரியிற அளவுக்கு நம்ம திரும்பவும் வறுக்கணும். இதே சமயத்தில் ஏலக்காய் பொடியும் போட்டுருங்க. இதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி கேசரி பண்ணுறப்பே வறுக்கிறப்பே போட்டிங்கன்னா மணம் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்துட்டே வாங்க, அந்த திராட்சை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொரியும். இதுதான் உங்களுக்கு கரெக்டான பதம். இப்போ நான் காமிச்சிட்டே வரேன் பாருங்கள். ரவையை முதல்ல ப்ளெயினாகவும் அதுக்கப்புறம் எண்ணெய் நெய் சேர்த்து வறுத்து இந்த திராட்சை முந்திரியெல்லாம் வறுபடுறதுக்கு ஏழு நிமிஷம் ஆகும். இப்போ அந்த திராட்சையை பாருங்கள், அப்படியே குண்டு குண்டாக நல்லா பொரிஞ்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா. இன்னுமே நல்லா ரவை நிறம் மாறி இருக்குது. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். உங்களுக்கு நல்லா சூடான அந்த வெள்ளை கரைசல் வடிகட்டுறோம் டைரெக்டாகவே. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்கிறனால கையில் ஆவி அடிக்கும். அதனால் நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கட்டியே தட்டாது, ஏன்னா நல்லா ரவையை வறுத்துருக்கோம், அதனால் கொஞ்சம் கூட கட்டி தட்டாது. பாருங்கள், நல்லா கலந்து விடணும். பாருங்கள், முதல்ல கலக்கினேன், கொஞ்சம் வெள்ளை கரைசல் விட்டு இப்போ மீதி எல்லா மூணு கப்பு வெள்ளை கரைசல் இல்லையா, எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஃபஸ்ட்டு நீங்கள் கிளறப்ப பார்த்தா ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தா இது எப்படி வெந்து இந்த தண்ணியெல்லாம் எப்படி இந்த வெள்ளை கரைசல்லாம் அப்சர்வ் ஆக போகுது அப்படின்னு நினைக்க தோணும். ஆனால் வேக வேக பார்த்துங்கோ, கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நிறம் மாறிண்டே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கங்கே அப்படியே ஒயிட்டாக தெரியுது பாருங்கள். ரவை வந்து வேகலைன்னு அர்த்தம். கொஞ்சம் கொஞ்சமாக வேகிறதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். மூடி வச்சு லிட்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து பார்க்கலாம். மூணு நிமிஷத்தை தாராளமாக வெந்துடும். கரெக்டாக மூணு நிமிஷம் கழிச்சு நான் உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். எந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை நிறுத்தணுங்கிறதையும் சொல்கிறேன். நீங்கள் சர்க்கரை போட்டு செஞ்சாலும் சரி, இல்லை இந்த மாதிரி வெள்ளை கரைசலில் செஞ்சாலும் ரொம்ப கெட்டிப்படுற அளவுக்கு விடக்கூடாது. அந்த மாதிரி நம்ம வச்சுட்டோம்னா சூடு ஆறுனதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப கெட்டியாக போயிடும். நிறைய பேர் அப்படியே கேக்கு மாதிரி வருதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா அந்த ரவா கேசரி. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சு கிளறது தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டே வரீங்க, ஓரளவுக்கு நைன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு வெந்தெடுத்து இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் நம்ம அடுப்பில் வச்சுட்டு எந்த ஸ்டேஜில் நான் அடுப்பை நிறுத்தணும்னு காமிக்கிறேன். ஒரு நிமிஷம் கழித்து பாருங்கள், இன்னுமே நல்லா உங்களுக்கு வெந்து கொடுத்துருக்கு. இப்போ நான் எடுத்து கிளறியும் காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்ப கெட்டியாக இல்லை, இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இலகலாக இருக்கிறப்பே நம்ம ஆஃப் பண்ணிட்டா சூடு ஆறுனதுக்கப்புறமும் அப்படியே பொல பொலன்னு இருக்கும் அந்த கேசரி. அதையும் நான் காமிக்கிறேன். இப்போ கடைசியாக நம்ம எடுத்து வச்ச பாக்கி இருக்கிற அந்த நெய்யும் எண்ணெயும் சேர்ந்த கலவையை சேர்த்துடலாம். அடுப்பை நிறுத்தினதையும் காமிச்சேன் இல்லையா, அப்படியே நம்ம அந்த மீதி இருக்கிற நெய் எண்ணெயை சேர்த்துட்டோம். முழுக்க நீங்கள் தாராளமாக நெய்யில் மட்டும் வேணும்னாலும் செய்யலாம். செஞ்சுட்டு நீங்கள் ஒரு ஹாட் பேக்கில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆனாலும் கெட்டிப்படாது. இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த கேசரியை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு வெந்நீரில் வைக்கணும். இதெல்லாம் ஹோட்டல்ஸ்லலாம் இப்படி தான் செய்வாங்க, எப்போதுமே சூடாக இருக்கிறதுக்காக.
பாருங்கள், நல்லா சூடு ஆறுனப்புறமும் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கெட்டியாகவே இருக்காது. பாருங்கள், நல்லா அப்படி உதுத்து விட்டால் அப்படியே பொல பொலன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த பதத்தில் தான் இருக்கணும். சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு, எடுத்து சாப்பிட்றதுக்கு. இப்போ நிறைய பேர் உங்களுக்கு செயற்கை நிறமூட்டிகளையோ சர்க்கரையோ பயன்படுத்தாமல் இனிப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கேசரி அப்படின்னு சொன்னாலே ஆரஞ்சு கலர்லேயோ மஞ்சள் கலர்லையோ தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ அது மாதிரிலாம் இல்லை. உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கிறது எது அப்படின்னு சொல்லி ரொம்ப தேடி தேடி எல்லாருமே சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அந்த ட்ரெண்டே நம்ம மாற்றிட்டு இனிமேல் எப்போ முடியிறப்பெல்லாம் கேசரி பண்ணாலே இந்த மாதிரி வெல்லம் சேர்த்து பண்ணி பாருங்கள். இதை நான் எடுத்து காமிக்கிற பாருங்கள். சூடு ஆறுனப்புறமும் ரொம்ப கெட்டிப்படாமல் எவ்வளோ பொல பொலன்னு இருக்குது பார்த்தீங்களா? நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எல்லாமே கலந்து செஞ்சிங்கன்னா ரொம்ப அருமையாக வரும். அவசியம் இந்த மாதிரி வெல்லம் சேர்த்த நிறம் சேர்க்காத கேசரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.